ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். முன்னெல்லாம் குழந்தைய பற்றி பேசியிருந்தார், இப்போ பெரிய காரியங்கள்லாம் பற்றி பேச ஆரம்பிச்சுட்டார் ஆழ்வார். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொருந்தி கொண்டு உண்ணாது மண்ணாழ்வான் கொத்து தலைவன் குடிகடத் தோன்றிய அத்தன் வந்து என்னை புறம்புல்குவான் ஆயர்கள் ஏறியன் புறம்புல்குவான். கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொருந்தி கொண்டு உண்ணாது மண்ணாழ்வான் கொத்து தலைவன் குடிகடத் தோன்றிய அத்தன் வந்து என்னை புறம்புல்குவான் ஆயர்கள் ஏறியன் புறம்புல்குவான். கத்த கதித்து கிடந்த பெரும் செல்வம், பெரிய செல்வம். கத்த கதித்து கிடந்தன்னா மற்றவர்கள் பார்த்து ஐயோ எனக்கு கூட ஒரு பங்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, நாம் கூட இதில் வந்து ஒரு பங்கு கேட்கலாமே அப்படின்னு இருக்கும்படியாக கணக்கில் அடங்காத கொழுத்திருக்கிற பெருஞ்செல்வம் யாருக்கு இருந்து? துரியோதனன் கிட்ட. அதுதான் சொல்ல வர்றார். கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து ஒத்து பொருந்தி கொண்டு உண்டாது. ஒத்து அப்படின்னா பாண்டவர்களுக்கு தர வேண்டிய அந்த பாதி ராஜ்யத்தை கொடுத்துருக்கலாம், பொருந்தி கொண்டு எல்லாரோடும் இணைந்து சுமூகமாக இருந்திருக்கலாம். உண்ணாது, அவற்றை அனுபவிக்காது. இந்த கத்தை கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்த பொருந்தி கொண்டு உண்ணாது. உண்ணாதுன்னா அனுபவிக்கலை, ஏன்னா மனசில் நிம்மதி இல்லை துரியோதனனுக்கு. எப்போ வந்து இந்த பாண்டவர்கள் சண்டை போடுவா என்ன ஆகும்னு தெரியாது, ஒரு ஸ்திரமான நிலை இல்லாமல் இருந்து அதனால் இப்படிலாம் செல்வம் இருந்தால் கூட அவனால் அனுபவிக்க முடியவில்லைங்கிறத தான் முன்னாது. மண்ணாழ்வான் கொத்து தலைவன், கொத்து மண்ணாழ்வான் அப்படின்னா எல்லாவற்றையும் சேர்த்து தானே ஆளுவோம் அப்படின்னு நினைச்ச தலைவன் துரியோதனன். அதான் அப்படி எழுதுகிறார், மண்ணாழ்வான் கொத்து தலைவன். அர்த்தம் பண்ணிக்கிற போது கொத்து மண்ணாழ்வான், எல்லாவற்றையும் தானே ஆழ்வான் என்று நினைத்த தலைவன் துரியோதனன். குடிகடத் தோன்றிய அந்த திருதராஷ்டிரர்கள் குலம் ஊரும் முழுவதும் அழியும்படியாக தோன்றிய கண்ணன் அதுக்கு தான் பிறந்திருக்கானாம். அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான். அப்பேற்பட்ட சாமர்த்தியக்காரன் வித்தகன் அத்தன் வந்து என்னை புறம்புல்குவான் ஆயர்கள் ஏறு என் புறம்புல்குவான். ஆயர்கள் ஏறு, ஆயர்களிடத்தில் இருக்கிற கம்பீரமான காளை போன்றவன் என் புறம் புல்குவான். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொருந்தி கொண்டு உண்ணாது மண்ணாழ்வான் கொத்து தலைவன் குடிகடத்தோன்னிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான் ஆயர்கள் ஏரியன் புறம் புல்குவான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.